அனைவருக்கும் வணக்கம். பிரதமர் மோடி அவர்கள் ஜப்பான் சென்றிருந்தார். அப்பொழுது பல்வேறு ஒப்பந்தங்களை இந்தியா செய்து கொண்டது. அதே நேரத்தில் ஜப்பானிலிருந்து அமெரிக்காவிற்கு வர்த்தக பேச்சுவார்த்தை செய்ய ஒரு குழுவானது ரிசியோ அகாசவா தலைமையில் புறப்பட இருந்ததை ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபா ரத்து செய்துவிட்டார். இரண்டும் ஒரே நேரத்தில் நடந்ததால் இது சர்வதேச அளவில் மிக முக்கிய கவனத்தை பெறுகிறது. அதாவது ட்ரம்ப் அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு வரியை விதித்தார். அதாவது உலகில் ஒரு நாடு கூட அவர் விட்டு வைக்காமல் வர்த்தக பற்றாக்குறை இருப்பதாக கூறி ஜப்பான் மீதும் வரி விதித்திருந்தார். மேலும் வரி விதிக்காமல் இருப்பதற்காக ஜப்பான் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. அந்த பேச்சுவார்த்தையில் சில ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளப்பட்டன. அந்த ஒப்பந்தத்தின்படி ஜப்பானானது அமெரிக்காவில் $550 பில்லியன், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் 48 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்வதாக ஒரு பேச்சுவார்த்தை நடந்து முடிந்து இருந்தது. அந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக செல்ல வேண்டிய ஒரு முக்கியமான குழு மோடியின் வருகையின் போது அந்த அமெரிக்க பயணத்தை ரத்து செய்துவிட்டது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை சர்வதேச அளவில் உருவாக்கியுள்ளது. ஏன் இந்த பயணமானது ரத்து செய்யப்பட்டுள்ளது என்பது குறித்து ஜப்பான் ஒரு விளக்கம் அளித்துள்ளது. அதாவது $550 பில்லியன் முதலீடு செய்வதில் வருகின்ற வருவாயை எப்படி பிரித்து கொள்வது, அதற்காக அமெரிக்காவில் உயர்மட்ட அளவில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருப்பதால் தற்பொழுது புறப்பட்ட ஜப்பான் குழுவானது தனது பயணத்தை ரத்து செய்து விட்டது என்று விளக்கம் அளித்துள்ளார்கள். ஆனால் அது எப்படி இருப்பினும் மோடியின் வருகையும் ஜப்பானின் ஒரு குழு அமெரிக்கா சென்று பேச்சுவார்த்தை நடத்தும் சூழ்நிலையிலும் ஒரே நேரத்தில் நடந்திருப்பது மிகப்பெரிய ஒரு சர்வதேச அளவில் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. இது ட்ரம்புக்கு மிகப்பெரிய பின்னடைவாகவே காணப்படுகின்றன. ஏனென்றால் ட்ரம்ப் அவர்கள் பல்வேறு நாடுகளை அச்சுறுத்தி வரி விதித்த பொழுது அவருடன் பேச்சுவார்த்தை நடத்திய நாடுகள் பிரிட்டன், ஜெர்மனி மற்றும் ஐரோப்பிய யூனியன் நாடுகள் முழுவதும், அது தவிர ஜப்பான் போன்றவை மேலும் ட்ரம்பால் தொந்தரவு வரக்கூடாது என்று பேச்சுவார்த்தை நடத்திய பொழுது ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவிற்கு சாதகமாக ஒருதலை பட்சமாகத்தான் சில ஒப்பந்தங்களை போட்டிருந்தார். அதில்தான் தற்பொழுது ஜப்பான் சுதாரித்துக் கொண்டுள்ளது. மோடியின் வருகையின் பொழுது இந்தியாவுடன் ஒப்பந்தம் செய்து கொள்வது முக்கியமா அல்லது ஜப்பான் குழு அமெரிக்கா சென்று வணிக ஒப்பந்தங்களை செய்து கொள்வது முக்கியமா என்று பார்த்ததில் மோடியின் வருகையே அதிமுக்கியமானது, அவருடன் செய்கின்ற ஒப்பந்தங்களே முக்கியமானது என்று அமெரிக்காவுக்கு செல்ல இருந்த வர்த்தக பேச்சுவார்த்தை குழுவின் பயணத்தை ரத்து செய்துவிட்டது சர்வதேச அளவில் முக்கியத்துவம் பெறுகிறது. ஏனென்றால் ட்ரம்புக்கு இது ஒரு பின்னடைவை தந்துள்ளது. அதே நேரத்தில் இந்தியாவிற்கு சர்வதேச அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பையும் அளித்துள்ளது.